என் தங்கப்பிள்ளையே, சங்கடகர சதுர்த்தி மற்றும் பஞ்சமியினுடைய இந்த வியாழக்கிழமையினுடைய வெற்றி விடியலில் உன் தாயானவள் உனக்கு உன் மனம் கொஞ்சம் கஷ்டப்படும்படியான ஒரு விஷயத்தை தான் சொல்ல வந்திருக்கின்றேன். நல்ல நாளில் நல்ல செய்திகளை கேட்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் நீ இருக்கிறாய் என்பதனை நான் புரிந்து கொள்கிறேன். ஆனாலும் இன்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு தலைகீழான மாற்றத்தை கொடுக்க வேண்டிய விஷயமாகத்தான் இருக்கின்றது. உன்னை சுற்றிலும் நான் வருகின்ற இந்த நேரம், உன்னை தேடி நான் வருகின்ற இந்த தருணம் என்று ஒவ்வொன்றையும் உனக்கே உனக்கென சரி செய்து கொடுக்க வேண்டிய நேரம் அல்லவா? யார் உன்னை விட்டு பிரிந்தாலும் யார் உன்னோடு இருந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுக்க வேண்டுமோ அதை சரியாக கொடுக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் எதை நீ உணர வேண்டுமோ அதை நீ சரியான நேரத்தில் உணர்ந்து விட வேண்டும். தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களுக்காகவும் என் பிள்ளை நீ கலங்கி விடாதே. உனக்கென்று நான் கொடுக்கின்ற எல்லாமும் உனக்கென்று நான் தருகின்ற எல்லாமும் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு நிலைத்திருக்கக்கூடிய விஷயங்கள் அல்லவா? இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உன்னிடத்தில் உறுதியாக நிற்கக்கூடிய விஷயங்கள் அல்லவா? அப்படித்தான் நானும் உன் வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்களை தந்தும் எத்தனையோ விஷயங்களை உன்னிடமிருந்து பறித்தும் பல சூழ்நிலைகளை தந்தாயிற்று. ஆனாலும் என் குழந்தை, உன் தாயானவள் உன் மீது கொண்ட அன்பில் சற்று தளர்வு ஏற்பட்டு விட்டதாக நீ நினைக்கின்றாய். உனக்கு என் மீது அன்பிருந்தால் நீ இத்தனை துன்பத்தை எனக்கு தந்திருப்பாயா என்று கேட்கிறாய். உனக்கு என் மீது அன்பிருந்தால் நீ இத்தனை கஷ்டங்களை கொடுத்திருப்பாயா என்று கேட்கிறாய். ஆனால் இத்தனைக்கும் பின்னால் உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை பற்றி உனக்கு தெரியவில்லை. இத்தனைக்கும் பின்னால் இந்த வாழ்க்கையில் நீ சந்திக்கக்கூடிய உன்னுடைய சூழ்நிலைகளை பற்றி உனக்கு புரியவில்லை. எல்லாமுமே சரியாகவே நடக்கும். அத்தனை விஷயங்களும் உனக்கானதாகவே இருக்கும் என்று நான் ஒவ்வொரு முறை எடுத்துச் சொல்லும் பொழுதும் என் பிள்ளை இதனை நீ கவனமாக கேட்டு தெரிந்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக என்றோ உனக்கு இந்த தாயானவளின் மீது இருக்கின்ற சந்தேகம் போயிருக்கும். இந்த வராகி நமக்கு தருவாளா தரமாட்டாளா என்ற உன்னுடைய எண்ணங்கள் எல்லாமும் அப்படியே உன்னை விட்டு விலகி இருக்கும். இப்பொழுது உனக்கென்று நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் உனக்கென்று கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் உன்னை தொடர்கின்ற பொழுது நான் உன் முன்னால் நிற்கும் காலங்களில் உனக்கான நம்பிக்கையை உறுதிப்படுத்தி கொடுக்க வேண்டும்.
சரி, நல்லதை செய்ய வேண்டிய நாளில் நான் எதற்காக உன்னை விட்டு ஒருவரை பிரிக்க நினைக்கிறேன் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தையே சந்தேகிக்கின்ற ஒரு மனநிலை உனக்கு வந்துவிட்டது என்றால் எங்கோ ஒரு தவறு நடக்கிறது என்பதனை நீ உணர வேண்டும் அல்லவா? எந்த இடத்திலோ ஒரு தவறு நடந்து உன்னை காயப்படுத்துகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, நம்முடைய வாழ்க்கையில் எல்லாமும் சரியாகத்தான் நடக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நாமும் எல்லா விஷயங்களையும் சரியாகத்தான் சிந்திக்கிறோம் என்ற அவசியம் கிடையாது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் குழந்தையே, அத்தனையிலும் நீ விரும்பியதையும் நீ ஆசைப்படுவதையும் உனக்கு சந்தோஷமாக நான் கிடைக்கச் செய்ய வேண்டும். உனக்காக எப்பொழுதும் நான் உன் முன்னால் வந்து நிற்க வேண்டும். எந்த இடத்திலும் இந்த தாயானவள் உனக்கு அன்பினை அள்ளி கொடுக்க வேண்டும். இப்படித்தான் ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. நான் எந்த இடத்திலுமே உன்னை கைவிட எண்ணியது கிடையாது. எப்பேற்பட்ட விஷயத்திலும் என் பிள்ளை காயங்களை சந்தித்து விடக்கூடாது என்று சொல்லி இந்த வராகி ஒவ்வொன்றையும் உனக்கு பார்த்து பார்த்துதான் செய்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் பார்த்து பார்த்துதான் உனக்கு நடத்தி கொண்டிருக்கின்றேன். இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உனக்கு எதையாவது செய்து கொடுக்கும் இந்த நேரம் எக்காரணத்தை கொண்டும் என் குழந்தை நீ இந்த தருணங்களை எல்லாம் இழந்து விடாதே. உன்னை தேடி இனி என்னவென்றும் ஏதுவென்றும் உன்னுடைய மனது யோசிக்க துடிக்கும் நேரத்தில் அம்மா உன் வாழ்க்கையிலிருந்து இவரை பிரித்து விட்டால் போதும் என்ற முடிவுக்கு வந்துவிட்டேன். ஏனென்றால் இவர்தான் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் இத்தனை நாளும் காரணமாகவே இருந்திருக்கின்றார். என் உயிர் இந்த வராகி என்று சொன்ன பிள்ளை இப்பொழுது அம்மா எதையும் செய்யவில்லை என்று சொல்கிறாய் என்றால் உனக்குள் யாரோ ஏற்படுத்திய மாற்றங்கள் தானே காரணமாக இருக்க முடியும். அம்மா, நான் என்ன சிறு குழந்தையா? மற்றவர்கள் சொல்வதை கேட்டு நடந்து கொள்வதற்கு நீ எனக்கு எதையும் செய்யவில்லை, அதனால்தான் நான் சொல்கிறேன் என்று நீ சொல்லலாம். ஆனால் தெய்வத்தின் மீது பொறுமை கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ எதையும் சாதிக்க நினைத்திருக்க வேண்டும். ஆனால் நீ அந்த பொறுமையை இழந்திருக்கிறாய் என்றால் நிச்சயமாக உன்னை யாரோ தூண்டி இருக்கிறார்கள். யாரோ உனக்குள் மிகுந்த மாற்றத்தை கொடுத்திருக்கிறார்கள். இதையெல்லாமும் கடந்து உனக்கு அடுத்தடுத்து என்னவென்று நீ சரியாக சிந்திக்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இதை எல்லாவற்றையும் கடந்து இனி என்னவென்று நீ யோசிக்க வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது.
நம்பிக்கையோடு நீ உன்னுடைய மனதை தவிர்த்து விட்டாய். அதிகப்படியான சிந்தனைகள் கொண்ட உன்னுடைய மனது இப்பொழுது உன்னை விட்டு தவறிவிட்டது. என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை எதற்கும் கலங்காமல் நின்று இந்த வாழ்க்கையை நீ உனக்குரிய சந்தோஷத்தை நிறைவாக பெற்றிட்டு நீ மனமகிழ்ச்சியோடு வாழ வேண்டிய காலத்தில் இப்படி என்னை பகைத்து நீ நிற்பாயானால், என்னை நினைக்க நீ மறப்பாயானால் உன் மனதிற்குள் ஒரு தீமை நுழைந்து விட்டது என்றுதானே அர்த்தம். முதலில் இந்த தீமையை வெளியே விரட்ட வேண்டும். முதலில் இந்த தீமையை உன் வாழ்க்கையை விட்டு வெளியே அனுப்ப வேண்டும். அது உனக்குள் எப்படி வந்தது, ஏன் வந்தது என்பது எல்லாம் ஒரு புறம். வந்தது வந்துவிட்டது. இனியும் அது தொடர்வது நல்லது அல்ல. இனியும் உன்னை தொடர்ந்து வருவது உன் வாழ்க்கைக்கு நல்லது அல்ல. அதனால் உடனடியாக ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நடத்த வேண்டும் என்று உன் அம்மா முடிவெடுத்து விட்டுத்தான் இவரை முதலில் உன்னிடத்திலிருந்து பிரித்து விட்டோமானால் மற்றது எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை தெரிந்து கொண்டேன். என் பிள்ளையே, முதலில் எதிர்மறை எண்ணங்கள் உன்னை விட்டு செல்ல வேண்டும். அடுத்ததாக இந்த எதிர்மறை எண்ணங்களை உனக்குள் விதைக்கின்ற இந்த மனிதர்கள் உன்னை விட்டு செல்ல வேண்டும். எப்பேற்பட்ட மனிதர்களாக இருந்தாலுமே யாருமே இங்கு அடுத்தவர்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்ற சிந்தனைகளோடு இருப்பதில்லை. யாருமே மற்றவர்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கட்டுமே என்று யோசிப்பது கிடையாது. எவ்வளவுதான் இருந்தாலும் எப்பொழுதும் மற்றவர்கள் தன்னிடம் உதவி கேட்டு வாழ வேண்டும் என்றுதான் யோசிக்கிறார்கள். இவர்கள் நம்மிடம் உதவி கேட்டுத்தான் இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய இடத்தில் அவர்கள் இல்லை என்றாலும் தன்னிடம் வந்து நிற்க வேண்டும் என்று அவர்கள் யோசிக்கிறார்கள். இப்பேற்பட்ட மனிதர்களுக்கு மத்தியில்தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளுமே இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் தந்திருக்கிறார்கள் என்பதனை மறந்து விட்டாயா? இவர்கள் நீ வணங்குவது எல்லாம் தெய்வமா? தெய்வம் எப்பொழுதோ உன்னை இந்த வேதனையில் இருந்து மீட்டெடுத்திருக்கும் என்று சொல்லிய வார்த்தைகள் உனக்கு நினைவிருக்கிறதா? அல்லது நீ வணங்குகின்ற தெய்வத்தை வணங்க விடாமல் செய்வதற்காக இவர்கள் எடுத்த முயற்சிகள் உனக்கு நினைவிருக்கிறதா? இதற்கு எல்லாம் ஒரு காரணம் உண்டு. என்ன தெரியுமா என் குழந்தையே? நீ வணங்குகின்ற தெய்வம் உன்னுடைய வாழ்க்கையின் உன்னுடைய வெற்றியை உனக்கு கொடுக்க வருகின்ற நேரம் அவர்களுக்கு தெரிந்துவிட்டது.
உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஒவ்வொன்றும் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. இவர்கள் நிச்சயமாக இனி நினைத்ததை சாதித்து விடுவார்கள் என்பது அவர்களுக்கு புரிந்துவிட்டது. அப்படியானால் என்ன செய்ய வேண்டும்? முதலில் இந்த தெய்வத்தை வணங்குவதை நிறுத்த வேண்டும். இவர்கள் இந்த தெய்வத்தை வணங்க வணங்க இவர்களுக்கு நல்லதுதான் நடந்து கொண்டிருக்கும் என்பதனை தெரிந்து கொள்கிறார்கள். உனக்கான வெற்றி மிக அருகில் இருக்கின்ற இந்த நேரத்தில் அதை தடுத்து நிறுத்தி உன்னை இந்த சூழ்நிலையில் வேதனைப்பட வைக்க வேண்டும் என்று இவர்கள் எண்ணிவிட்டார்கள். இவர்களினுடைய எண்ணங்களினால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பல கஷ்டங்கள் வந்தது உண்மைதானே என் பிள்ளையே. நாம் யாரோடு பேசுகிறோம், என்ன பேசுகிறோம் என்பதில் எப்பொழுதுமே நமக்கு சரியானதொரு புரிதல் இருக்க வேண்டும். நாம் பேசுகின்ற இந்த மனிதர்கள் நமக்கு வேண்டும் என்றே பிரச்சனைகளை கொடுக்கிறார்கள். அதிலும் நாம் வணங்குகின்ற தெய்வம், நாம் நம்புகின்ற தெய்வம் நமக்கு இல்லை என்று இவர்கள் சொல்கிறார்கள் என்றால் அதை உடனடியாக நீ ஏற்றுக்கொள்வதா? என் பிள்ளையே, பொதுவாகவே எதிர்மறையான வார்த்தைகள் எங்கு அதிகமாக இருக்கின்றதோ, எந்த வீட்டில் எதிர்மறையான மனிதர்கள் அதிகமாக இருக்கிறார்களோ அந்த வீட்டில் தெய்வம் ஒரு பொழுதும் வந்து குடியேறாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வீட்டில் தெய்வம் நின்று ஒரு பொழுதும் எந்த நன்மைகளையும் நடத்தாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நாம் தேவையில்லாமலும் காரணமில்லாமலும் எந்த ஒரு விஷயத்திற்குள்ளும் நம்மை நுழைத்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நாம் எந்த ஒரு இன்னல்களிலும் இப்படியே சிக்கிவிடக்கூடாது என்பதில் முதலில் நீ கவனமாக இரு. உன்னை தேடி நடத்துவது எல்லாமும் இந்த வாழ்க்கையின் நான் பேரதிர்ஷ்டத்தின் உச்சத்தை உனக்கு காண்பித்து கொடுக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னதான் நடக்குமோ என்று சொல்லி நீ தவித்த காலங்கள் எல்லாம் போதும். இனி நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கு நல்லதாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு தானே நாமும் இருக்கிறோம். நம் தெய்வம் நமக்கு காப்பாற்றும் என்ற எண்ணம் நமக்குள் இருக்கிறதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது மற்றவர்களினுடைய வார்த்தைகளை நீ வணங்குகின்ற தெய்வத்தை நீ சந்தேகிக்கலாமா? மற்றவர்களினுடைய வார்த்தைகளை கேட்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ தொலைக்க நினைக்கலாமா? இது இனியும் தொடர்ந்தால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும். அதனால்தான் அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், இந்த நிலையை தவிர்த்து விடு. எப்பொழுதும் உன் தெய்வம் உனக்கு உறுதுணையாக வரும் என்பதனை நீ நம்பு. நீ வணங்குகின்ற உன் தெய்வம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும் என்பதனை நீ நம்பு.
உனக்கான உண்மைகளை எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை கொண்டு வந்து சேர்க்கின்ற உன் தெய்வத்தை நீ எந்த இடத்திலும் விட்டு விடாதே. உனக்கு விரும்பியபடி சந்தோஷங்களை இன்று கொடுக்கவில்லை என்றாலும் இவர்களின் மீது கொண்ட நம்பிக்கைதான் உனக்கு அதை பெற்று கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா தருணங்களிலும் உனக்கு உடன் வருகின்ற தெய்வங்களை எப்பொழுதும் நீ சந்தேகித்து கொண்டே இருப்பாயானால் நாளை உன்னுடைய வாழ்க்கை ஒட்டுமொத்தமாக கேள்விக்குறியாக நிற்கும் பொழுது இவர்கள் யாரும் உடன் வரமாட்டார்கள். வேடிக்கை பார்த்து நிற்பார்கள். என்னவென்றும் ஏதுவென்றும் வேடிக்கை பார்த்து நின்று உன்னுடைய வாழ்க்கையின் கஷ்டங்களை எல்லாம் கண்டு ரசிப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எல்லாமுமே உன்னை சேரும் காலம். இனி அத்தனையிலும் நீ விரும்பியதை பெறக்கூடிய அதிர்ஷ்ட நேரம். எங்கும் எதையும் தவிர்க்காதே. எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை இழந்து நிற்காதே. உன்னை சுற்றி நான் கொடுக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கு நிச்சயமாக ஆச்சரியங்கள் கிடைக்க வேண்டும். அம்மா சொன்னது போல தெய்வங்களை பற்றி தவறாக பேசுகின்ற மனிதர்கள், தெய்வத்தின் மீது நீ கொண்ட நம்பிக்கையை ஏளனம் செய்கின்றவர்கள், இவர்களை எல்லாம் இனி ஒருபொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு அருகில் நிற்க வைக்காதே. நாளை உன்னுடைய வாழ்க்கைதான் கேள்விக்குறியாக மாறும். இத்தனை காலமும் நீ வணங்கிய தெய்வம் உன்னை விட்டு விலகிச் செல்ல நேரும். எவ்வளவு நல்லதை நடத்தி இருந்தாலும் நீ அவர்களின் மீது கொண்ட ஒரு சந்தேகம் இனி அவர்களை உன் அருகில் கொண்டு வராது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்றுமே உனக்கான நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையை உன்னை தொடர வைக்க வேண்டிய கட்டாயம் எனக்கிருக்கின்றது. தெய்வத்தின் மீது நீ எந்த அன்போடு இருக்கிறாயோ அந்த அன்போடு உன் வாழ்க்கையிலும் உனக்கு எல்லா நல்லதும் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். அத்தனைக்குமான சந்தோஷங்களும் அத்தனைக்குமான நேரங்களும் உனக்கு கிடைக்கக்கூடிய காலம், எல்லாமும் உன் கைகூடி வர வேண்டிய காலம். எதையும் தவிர்த்து வேதனைப்படாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.